நமஸ்காரம்மா.
நேற்று வெளியூர் போயிருந்தேன் போல இருக்கு.
ஆமா.
என்ன விசேஷம், எந்த ஊர்?
நேற்று கும்பகோணத்து பக்கத்துல இருக்கிற உப்பிலியப்பன் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். காத்தால 6 மணிக்கு விஸ்வரூப தரிசனம் பார்த்தோம். பயங்கர கூட்டமா இருந்தது. நல்ல
அதாவது முந்தா நாள் திருவோணம் அன்னைக்கு
திருவோண நட்சத்திரத்துக்கு போயிட்டு வந்தோம். பயங்கர நல்ல கூட்டமா இருந்தது. காத்தால பார்த்துட்டு அப்புறம் 10 மணிக்கு ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டோம். அப்புறம் 11 மணிக்கு தீபம் ஏத்துறா. அது ரொம்ப விசேஷம். 3 பேர் தீபத்தை எடுத்துட்டு வரா. தீபம் எடுத்துன்னு வரும்போது வெளியில வரும்போது எல்லாரும் அவ மனசுல இருக்கிறதெல்லாம் கேட்டா. கேட்டதுக்கு அவர் பதில் சொன்னார். எல்லாருக்குமே பொறுமையா நின்று எல்லாருக்கும் பதில் சொன்னார். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவர் பிரசாதம் தன் கழுத்துல இருக்கிற மாலையிலேருந்து பூ எடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்தார். அதுக்கப்புறம் முன்னாடி வருவர் வந்து மஞ்சள் இதுல தீபத்திட்ட வச்சிருந்த மஞ்சள் எடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்தார். அவரும் எட்டு விட்டார். எட்டு விட்டு தலையிலையும் போட்டார். ரொம்ப கூட்டமா இருந்தது. நல்லா சேவிச்சேன். நல்லா அவாளையும் பார்த்தேன். பார்த்துட்டு நல்லா பிரசாதம் உப்பு இல்லாத பிரசாதம் கொடுத்தா. புளிஞ்சாதம், சக்கரை பொங்கல், தயிர் சாதம் கொடுத்தா. அதை பிரசாதத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. அந்த தீபம் நான் பார்த்ததே இல்லை. இப்பதான் போயிட்டு வந்தேன் நான்.
நல்லா இருந்தது. அதாவது ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தை அன்னைக்கு அங்க திருவோண தீபம் உப்பிலியப்பன் கோவில் கும்பகோணத்துல ஏற்றி மிக சிறப்பா கொண்டாடுறா. ஓ, அதை நீங்க சேவிச்சுட்டு வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. அங்க
வரா, நிறைய பேர் வரா. 11 மணிக்கு அந்த டயத்துக்கு நிறைய கூட்டம், உள்ளே போக முடியல. நாங்க சுதஸ்கம்பம் வழியா கம்பத்துல நின்றுட்டு தான் பெருமாளை பார்த்தோம். ஆனா பெருமாள் தெரியல, தீபம் ஏத்தினது தெரிஞ்சது. அப்புறம் பெருமாளோட பிரகாரம், உள் பிரகாரம், வெளி பிரகாரம், 3 பிரகாரம் சுத்தி வரா. அப்போ வந்து கூட்டம் இல்லாம போது நம்ம கிட்டக்க போய் நம்ம பிரசாதம் வாங்கிக்கலாம். அவர் கையால கொடுக்குறான். தீபம் கொண்டு வரவரே கொடுக்குறாரு.
Okay okay. பெருமாளோட நட்சத்திரம் திருவோணம். இந்த திருங்கிற அடையாளத்தை கூடிய ஒரு நட்சத்திரம் திருவோணமும், இன்னொரு நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரமும். இவ்வளோ சிறப்பு இந்த ரெண்டு நட்சத்திரம். எல்லா நட்சத்திரமும் சிறப்பான நட்சத்திரம் தான், இருந்தாலும் இந்த ரெண்டுத்துக்கும் இன்னும் ஏற்றம் ஜாஸ்தி. சரி, அங்கே பெருமாள் வந்து கையில் வந்து பார்த்தோம்னா மாம் ஏகம் சரணம் ரஜ, அதை சேவிச்சேலா?
நன்னா சேவிச்சப்பா. நன்னா நிமிஷம் நின்று நல்லா திருமுகத்துல இருந்து திருவடி மாதிரி நல்ல தரிசனம் கிடைச்சது.
அதுக்கு நல்ல தரிசனம் கிடைச்சது. அங்க எப்பயும் கோவிலுக்கு போனா கண்ணை திறந்து பெருமாளையும் தாயாரையும் என்ன சுவாமியை செவிக்க போனோமோ அந்த சுவாமிய கண் திறந்து நம்ம செவிக்கணும்.
ஆமா, நம்ம நல்லா சேவிக்கணும். நல்லா சேவிச்சப்பா. எனக்கு ஒன்றும் மனசுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு சேவிச்சது. நான் போயிட்டு வந்தாச்சு.
சரி, அங்க மாமீகம் சரணம் விரஜ அப்படின்னா என்னை சரணடை அப்படின்னு அர்த்தம். என்ன
சரணடையணும், சரணாகதி பண்ணணுங்கிறதுக்காக அதை சொல்றா.
சரணாகதி பண்ணிட்டா போதும், அவர் பார்த்துப்பார் நம்ம பிரச்சனையெல்லாம்.
சரணம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். எல்லா பிரச்சனையும் இல்லாதவா யாருமே கிடையாது. இந்த பிரச்சனை எதனால வருது தெரியுமா?
நம்ம போன ஜென்மத்தில் பாவம், அதை தீக்கிறதுக்கு தான்.
செஞ்ச பாவம். இப்போ இந்த ஜென்மத்தில் தெரிஞ்சு யாருமே பாவம் பண்ணல. போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம்னு சொல்றா. ஆனா நம்ம போன ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சோன்னு தெரியல. எல்லாருமே மனச நிம்மதி இல்லாம தான் இருக்கும். ஏதோ கவலை இருக்கு. எல்லாருக்கும் போய் பெருமாளை பார்த்துட்டு பெருமாளை சரணாகதி அடைங்கோ, மனசு நிம்மதியா இருக்கும். நம்ம செஞ்ச பாவங்கள் போகும் கொஞ்சம், அவ்வளவுதான்.
ஓ சரிம்மா. பெருமாளை சரணாகதி பண்ணிக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் தீபம் ஏற்றணும். அதுவும் கார்த்திகை மாதம் தீபத்துக்கு ரொம்ப விசேஷம். அதுவும் திருவோணங்கும் போது இன்னும் கூடுதல் விசேஷமா நீங்கள் போய் சேவிச்சுட்டு வந்திருக்கேன்.
விளக்கு போட்டு விளக்கு ஏற்றிட்டு தான் வந்தேன்.
வந்து ரொம்ப சந்தோஷமா. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் உங்களிடத்துலேருந்து கேட்டுக்கணும். ஏன்னா பெருமாளை சரணடைங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அது மாதிரி நீங்கள் சொல்கிற அந்த தைரியம், எல்லாரும் தைரியமாக இருங்கன்னு சொல்கிறேன்.
மாசம் மாசம் போக முடியல நானும் கார்த்திகை திருவோணத்துக்கு கண்டிப்பா போய் சேவிச்சுட்டு வாங்க.
ஓகே,
அவ்வளோ விசேஷம் அங்க சன்னதியில.
ஓகே ஓகேம்மா. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களிடத்துல இருந்து நாங்கள் கேட்டுக்கிறோம். மிக்க நன்றி. நன்றிம்மா.
நமஸ்காரம்.